வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரெப்கோ பேங்கில் பட்டதாரிகளுக்கு கிளார்க் பணி முழுமையான செய்தியை காண்போம். சென்னையில் உள்ள ரெப்கோ பேங்க் அலுவலகங்களில் கீழ்வரும் பணிக்கு தகுதியான பட்டதாரிகள் தேவை. இது பற்றிய விவரம் வருமாறு. பணியின் பெயர் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் கிளர்க். காலியிடங்கள் எண்ணிக்கை 30. வயது 30/6/2025 தேதியின்படி 21 முதல் 28க்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி பிரிவை சேர்ந்தவர்களுக்கு அரசு விதிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வு வழங்கப்படும். கல்வி தகுதி ஏதாவது ஒரு பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். முறையான கல்வி திட்டத்தின் கீழ் படித்து பட்டம் பெற்றவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கவும். கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறன் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: ஆன்லைன் முறையில் நடத்தப்படும் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்த்தல் ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பதாரர்கள் தமிழில் சரளமாக பேசும், எழுதும் திறன் பெற்றிருக்க வேண்டும். எழுத்துத் தேர்வு நவம்பர் மாதம் நடைபெறும். தேர்வு பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, முன்னாள் இராணுவத்தினர்கள், தாயகம் திரும்பியோர்களுக்கு ரூபாய் 500 மட்டும். இதர பிரிவினர்களுக்கு ரூபாய் 900. கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: www.repcobank.com என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் 8/9/2025ஆம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் www.repcobank.com என்ற இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.